கவித்த ஜம்பூ பலசாரபஷதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாசேவிதம். கவித்த ஜம்பூ பலசாரபஷதம் உமாசுதம் சோக விநாசகாரணம். புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் நந்தி மகந்தனை
நந்தி மகந்தனை
ஞான கொழுந்தினை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றி. இந்தி இளம்பிறை
இந்தி இளம்பிறை
போலும் எயிற்றனை
ஞான கொழுந்தினை
புந்தியில் வைத்தடி நல்ல குணம் அதிகமாம்.
உண்போ நல்ல கருணை கோபுரத்தின் மேவும் கணபதியை
மேவும் கணபதியை கைதொழுதா காண்போம்.
அல்லல் போ
வல்வினை போம் உயரம் போம்
போகா துயரம் போ
நல்ல குணம் அதிகம் அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த
அல்லல் போ வல்வினை போ அன்னை வயிற்றில் பிறந்த
தொல்லை போ நல்ல குணம் அதிகமாம்.
நல்ல குணமதிகமாம்.
அருள் கன்றி சிங் சிவ ஸ்வாகா. ஹரி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சிம்மம் ஸ்வாகா. சுந்தரமூர்த்தி நம சிவய சிவய நம சிவய சிவய நம நம சிவ சிவய வய நம. ஹரி ஓம் கங்க்ரீங் சிங் சிவ ஸ்வாகா. ஹரி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சிம்மம் ஸ்வாகா. நியம் பர்கோ தேவஸ்ய தீமஹி பஸ்வம் தஸ்ய விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஓம் பூர்புவஸ்வம் பலாச புஷ்ப சங்கல்பம் தாரகாதிரகம் மர்த்தகம் ரௌதாஜம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் காய மாதாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வான பைரவனே வாவா. ஓம் நரீம் ஸ்ரீம் கிரீம் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்ப நல்ல மனம் உண்டாம். மாமலரால் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு வாக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி சார்வார் தமக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மகே லம்போதராய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கணாதிசேவிதம்
பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசாரவசிதம் உமாசுதம்
கபித்த ஜம்பு பலசார பசிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம்
சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர
நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
பாத பங்கஜம்.
ஓம் கஜானனம்
ஓம் கஜானனம்
பூதகணாதிசேவிதம்
பூதகணாதி சேவிதம்
கபித்த ஜம்பு பலசாரபசிதம்
கவித ஜம்பு பலசாரவசிதம் பாத பங்கஜம்.
உமா பங்கஜம். ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம்
ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித ஜம்பு
கபித்த ஜம்பு பலசாரபசிதம்.
பலசாரவசி. ஓம் அருவுருவாய் ஆனாய் போற்றி.
ஓம் அருவுருவாய் ஆனாய் போற்றி.
ஓம் ஆறுமுகன் அண்ணனே போற்றி.
ஓம் ஆறுமுகன் அண்ணனே போற்றி.
ஓம் அணுவினுக்கு அணுவே போற்றி.
ஓம் ஆரா அமுதே போற்றி.
ஓம் இருள்தனை கடிவாய் போற்றி.
ஓம் இருள்தனை கரிவாய் போற்றி.
ஓம் இடையூறு.
ஓம் இருள்வினை அறுப்பாய் போற்றி.
ஓம் ஈசனார் மகா உலகா போற்றி.
ஓம் ஈரேலாம் உலகாய் போற்றி.
ஓம் உத்தம குணாலா போற்றி.
ஓம் உத்தம குணாலா போற்றி.
ஓம் உலகெல்லாம் காப்பாய் போற்றி.
ஓம் உலகெல்லாம் காப்பாய் போற்றி.
போற்றி.
ஓம் கலைஞான குருவே போற்றி.
ஓம் கயமுகனை காய்ந்தாய் போற்றி.
ஓம் பகக்களிரே போற்றி.
ஓம் கண்கண்ட தேவே போற்றி.
ஓம் கண்கண்ட தேவே போற்றி.
ஓம் கந்தனை வென்றாய். ஓம் கணிதனை பெற்றாய் போற்றி.
ஓம் கணிதனை பெற்றாய் போற்றி.
ஓம் சங்கத்து தமிழே போற்றி.
ஓம் சங்கத்து தமிழே போற்றி.
ஓம் சரவணன் தொழுவாய் போற்றி.
ஓம் சரவணன் தொழுவாய் போற்றி.
ஓம் சர்வலோகேசா போற்றி.
ஓம் சர்வலோகேசா போற்றி.
ஓம் ஸ்ருதியின் முடிவேறி.
ஓம் சாந்தமார் மூர்த்தி போற்றி.
ஓம் சர்வலோகேசா போற்றி.
ஓம் சர்வலோகேசா போற்றி.
ஓம் சொற்பதம் கடந்தாய் போற்றி.
ஓம் சொற்பதம் கடந்தாய் போற்றி. ஓம் நந்திக்கு அருள்வாய் போற்றி.
ஓம் நாதனே கீதா போற்றி.
ஓம் நாதனே கீதா போற்றி.
ஓம் தவசிகள் தொழுவாய் போற்றி.
தூயவர் துணைவாய் போற்றி.
ஓம் நாதனே கீதா போற்றி.
ஓம் நாதனே. ஓம் ஆதித்யாய ச.
ஓம் ஆதித்யாய ச.
ஆதித்யாய ச.
சோமாய மங்களாய புதாய ச.
சோமாய மங்களாய புதாய ச.
ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி, ஓம் ஓம் காளி.
வசிவேன வயனமசி.
நம சிவாய சிவாய நம நம சிவ. சொல்லுங்கடா, அப்படியே மறுபடியும் சொல்லுங்கடா.
விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக ரொம்ப இனிமையாக மக்கள் மத்தியிலே, இந்து மக்கள் மத்தியில இன்னைக்கு ஒரு வரவேற்பான, எங்கே போனாலும் இந்துக்கள் இன்னைக்கு ஒரு நல்ல வரவேற்போடு முக மலர்ச்சியோடு மக்கள்கிட்ட நல்ல தொடர்ந்து இன்னி கோவில்பட்டி தொகுதி ஃபுல்லாக நிறையா நடக்க போகுது. அண்ணன் பரமசொன்ன நமக்கு இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து அக்கா கலையரசி அக்கா, பெரியசாமி அண்ணா எல்லாரும் இருக்கீங்க. இது நல்ல சிறப்பாக இன்னும் மீண்டும் இந்த சாஸ்திரி நகரில் அடுத்து வரும்போது மிகப்பெரிய ஒரு பிள்ளை சதுர்த்தியில் மிகப்பெரிய சிலை வைத்து பெரிய எல்லாரும் ஒன்றுபட்டு இந்து மக்கள் அனைவரும் ஒன்று சேர்த்து இந்துனுடைய கரத்தை வலுப்படுத்தி இந்தியாவை தேசப்பற்றோடு.
ஹலோ.
சிவபெருமானை கும்பிடுறது. வைணவம் அப்படின்னா திருமால் நாராயணனை கும்பிடுறது. இது மாதிரி சாக்தம், சைவம், வைணவம். சாக்தம் அப்படின்னா சக்தி, சரியா? கௌமாரம், கௌமாரம்னா யாரு? முருகப்பெருமான். அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு காணபத்தியம், காணாதிபத்தியம் சொல்லுங்க. காணாதிபத்தியம் அப்படிங்கிறது வந்து விநாயகர் பெருமானோட வழிபாடு, சரியா? விநாயகர் பெருமானை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வந்து கும்பிட்டுருக்குறாங்க, சரியா? அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10,000 20,000 வருஷத்துக்கு முன்னாலேயே, பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து நம்ம இந்து மதம் தோன்றி இருக்குது. உலகத்தில் தோன்றிய முதல் மதம் இந்து மதம் தான், சரியா? முதல் மொழி என்னது? தமிழ் மொழி, சரியா? அதுக்கு வந்து நம்ம பெருமைப்படணும் எல்லாருமே. முதல் மொழி தமிழ் மொழி, முதல் மதம் இந்து மதம். இந்து மதம் தான் வந்து நமக்கு தாய் மதம், சரியா? இந்த மதத்திலிருந்து பிரிஞ்சு போனது தான் மற்ற எல்லா மதங்களுமே வந்து இன்னைக்கு கால சூழலில் ஏற்பட்ட மதங்கள் தான். தாய் மதம் நம்ம தான், சரியா? அதனால நம்ம மதத்தில் எத்தனையோ கடவுள்கள் இருக்கிறாங்க. எதுக்காக இத்தனை கடவுள் அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா, இது இன்னைக்கு நேற்று தோன்றின மதம் கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக, ஆயிரம் ஆயிரம் வருடத்துக்கு முன்பாக தோன்றின மதம். ஒவ்வொரு காலச்சூழல்லையும் அந்தந்த மக்கள் அங்கே இருந்த இயற்கையை கும்பிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவங்க பார்த்த விஷயங்களை, அவங்க பழகின விஷயங்களெல்லாம் வந்து தெய்வமாக நினச்சி கும்பிட ஆரம்பித்தாங்க. அதில் ஒன்று தான் வந்து நம்ம விநாயகர் பெருமானோட அந்த வழிபாடு, சரியா? அதனால் இதை வந்து நம்ம இந்து மக்கள் காலங்காலமும் இதை இன்னும் மேன்மேலும் நம்ம வந்து ஒற்றுமையை உணர்வோடு இருந்து சிறப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி திருநாளை வந்து நம்ம கொண்டாடணும். இந்த வருஷம் எத்தனையோ இடங்கள்ல நம்ம கோவில்பட்டியிலேயே வந்து நிறைய இடங்கள்ல வந்து விநாயகர் சிலை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களில் மிகச் சிறப்பாக ஜி சொன்னாங்க. ஜி வந்து பரமசிவன் ஜி வந்து இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தோட தலைவர். அவங்க நம்ம ஏரியாவுக்கு இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்தில் தலைவராக இருக்கிறாங்க. அடுத்த வருஷம் மிகச் சிறப்பாக கோவில்பட்டியில் மட்டும் ஒரு 100க்கு மேற்பட்ட விநாயகர் சிலை வச்சு ஊர்வலமாக நம்ம போய் சிறப்பாக கொண்டாடுவோம், சரிங்களா? கைத்தட்டுங்க.
ஆமாம்,
Not just the ones that you see out in the media.
ரெண்டரை இல்லை,
We're talking about the words that you might hear when you're at school.
கூட்டம் கூட்டுவாங்க.
கூட்டம் ஏறிட்டு இந்த வாரம் மச்சான், இந்த வாரம் மச்சான். ஏதாவது சரி, திறன் எடுத்துருமா, திறன் வீட்டில் மச்சான். இந்த பேசிட்டு வரேன். ஆ.
பாரத் மாதா கி
ஓகே.
பாரத் மாதா கி.
மணி எங்கடா? இந்த குலவை போடுங்க. எனக்கு போட தெரியாது.
ரைட், அவர் போடுவார். போட்டோ எடுங்க, பெரியப்பா அனுப்பியா, மலைப்பா அனுப்பியா.
Hello,
சரிங்களா தம்பி? அழைக்க அழைக்க. தேங்காய் தேங்காய் ஓட தீவடி என்ன?
கூட மதமான பிடிக்க பார்த்து. சொல்றா ஓம் காளி ஜெய் காளி. ஓம் ஓம் சொல்லு சொல்லு சொல்லு.
பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். ஓம் ஓம் காளி.
சாய்க்க வச்சவ காளியம்மாளுக்கு சாயான சப்பரம் ஜோடியம்மா. தேங்காய் உடைக்க தண்ணி செய்தர தெப்ப கூல ரெண்டும் தத்தளிக்க. அந்த மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி தேரடி வந்தாலாம் தெப்பம் பார்க்க. யாரோ வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டரும் வந்தாலும் தேரோடாது. பாதசரம்மா பாதசரம் எங்க பத்தினியாலோட பாதசரம் இன்பத்தரும்பு கட்டி அங்க காலில ஓட்டதும் கணக்கு தன்பாலம் காரணக்காரியம் காளியம்மா. அங்க சிரிச்சி வார காளியம்மாளுக்கு செல்ல கூடவைய போடுங்கம்மா. அம்மாளுக்கு செல்ல கூடவைய போடுங்கம்மா. வாராத்தில தண்ணி வர ரெண்டு பப்பாளி கண்டையும் துள்ளி வர அந்த பாலாத்தி தரமாரிக்கு சொந்த குலவைய அவன் 8 பெட்டி முத்தெடுத்து ஈஸ்வரியும் வாராளம்மா.
அம்மா. குற்றாலம் பாபநாசம் குளிர்ந்ததிட்டம் ஆடுறாளாம். தேனருவி பாலருவி தாயாரும் தீர்த்தமாடி அங்க வடவாவி துறையதிலே வானவிட்டம் ஆடுறாளாம். மலைக்கும் கண்ணோட்டமா பெற்ற மகன் பைரவன முன்னே விட்டு வாராளம்மா. சாமாதி சாமம்.